ஐயா ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை நடத்தின ஐயா இப்ப சொல்லிட்டாரு, அதற்கு நன்றி சொல்லிக்கிறேன். இதுல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்க ஃபர்ஸ்ட் டைம் ஐயா வந்து பொறுப்பேற்றோன்னா நாங்க என்ன பண்றோம், வரவேற்க போறோம். வரவேற்க போனோன்னே சொன்னா இந்த மாதிரி bench and bar meeting ready பண்ணுங்க அப்படின்னாரு. சார் நாங்கள் சொன்னேன், நாங்கள் எல்லாத்தையும் அவங்களோட கிரீவன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிடுறேன், கலெக்ட் பண்ணி கொண்டாந்து நான் உங்கள்கிட்ட சப்மிட் பண்றோம் அப்படின்னா. அது சார் அதுக்கு பேர் பெஞ்ச் அண்ட் பார் மீட்டிங் இல்லை சார். இந்த அட்வொகேட் அவங்களோட ரெப்ரசன்டேஷன் வரணும், அவங்களோட குறைய நான் நேராக கேட்குறேன், என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சு தரேன் சார், அதனால அவங்களோட பிரசன்ஸ் வரட்டும், அவங்க சொல்லட்டும் அப்படின்னாரு. அதனால இவ்வளவு பேர் இருக்கீங்க, கட்டாயம் எல்லாரும் ஏதாவது ஒரு மெசேஜ் கொண்டாந்துருப்பீங்க.
உண்மை நிறைய பேர் சாப்பிடல, நானும் சாப்பிடல. எனக்கு நான் வந்து வழக்கறிஞராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் பதிவு செய்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக அதை அனுபவித்து அதனுடைய இன்ப துன்பங்களை சேர்த்து அனுபவித்து அதன் பிறகு நீதிபதியாக வந்தேன். நான் அதிகமாக நேசிக்கக்கூடிய தொழில் அப்படின்னு சொன்னா அது வழக்கறிஞர் தொழில் தான். இன்னைக்கும் உங்களை பார்த்தா எங்களுக்கு பொறாமையா இருக்கு. உங்களுக்கு இருக்கிற அநேக சுதந்திரங்கள் எங்களுக்கு இல்லை. நீங்க நினைக்கிறத பேச முடியும், நாங்க நினைக்கிறத கூட பேச முடியாது. அப்படி அநேக சுதந்திரங்களை இழந்த பிறகு உங்களை பார்க்கிறப்போ, நான் வழக்கறிஞராக இருந்த பொழுது நான் ட்ரையல் கோர்ட்லையும் பிராக்டிஸ் பண்ணியிருக்கேன், ஹைகோர்ட்லையும் பிராக்டிஸ் பண்ணியிருக்கேன். என்ன மாதிரியான பிரச்சனைகள் வழக்கறிஞர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஓரளவுக்கு தெரிஞ்சு, அதிலிருந்து அந்த பிரச்சனைகள் அவங்க மீண்டும் சந்திக்க கூடாது, அட்லீஸ்ட் நான் இருக்கிற இடத்துலயாவது அவங்க சந்திக்க கூடாது, முதல்ல ஏன் நீதிமன்றத்தில் சந்திக்க கூடாது, அப்புறம் என்னை சுற்றி இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் சந்திக்க கூடாது என்ற எண்ணம் கொண்டவன் நான். அந்த எண்ணம் நிறைவேறுமானா மேக்சிமம் நிறைவேறும். எல்லா இடத்துலையும் மனிதர்கள் தான் இருக்கிறார்கள் இல்லையா? எல்லா இடத்துலையும் மனிதர்கள் தான் இருக்காங்க. வழக்கறிஞராகவும் இருப்பது மனிதர் தான், நீதிபதியாக இருப்பது மனிதர் தான், நீதிமன்ற ஊழியராக இருப்பது மனிதர்கள் தான். மனிதர்கள் எல்லாம் ஒரே தரத்தில் இருப்பதில்லை. நம்ம அதை முதல்ல உருவாக்கணும். அப்போ நம்மளால முடிந்த அளவுக்கு இந்த என்வாயர்மெண்ட்டை லிட்டிகன்ட் ஃப்ரெண்ட் என்வாயர்மெண்ட்டா நம்ம மாற்றணும். ஒரு இது யாருக்கு இந்த நீதிமன்றம் நமக்கான நீதிமன்றம் அல்ல, உங்களுக்கான நீதிமன்றம் அல்ல, என்னுடைய நீதிமன்றம் அல்ல, இது வழக்காளிகளுக்கான நீதிமன்றம். இங்க வழக்காளிகளுக்கு அவருடைய வழக்கை தீர்வதற்கான ஒரு சுமூகமான என்வாயர்மெண்ட் இருக்கான்றதை நம்ம பார்க்கணும். அதுக்கு நம்ம தான் ஸ்டேக் ஹோல்டர்ஸ். நீங்க ஒரு தரப்பினர், நான் ஒரு தரப்பினர், நீதிமன்ற ஊழியர்கள் ஒரு தரப்பினர், மூணு பேரும் சேர்ந்துதான் அவருடைய வழக்கை விசாரித்து தீர்ப்பை சொல்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா நமக்குள்ள ஒரு ஒற்றுமை முதல்ல வேணும். இப்போ வீட்டுல நாலஞ்சு அண்ணன் தம்பி இருப்பாங்க, அக்கா சிஸ்டர்ஸ் இருப்பாங்க, அப்பா அம்மா இருப்பாங்க இல்லையா? எல்லாருக்கும் ஒரே கற்பனையா இருக்கும்.
இருக்கவே இருக்க முடியாது. அப்படி இருந்தா அது அது குடும்பமாக இல்லை, அது மனிதனாக இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஒரு குடும்பத்துல ஐந்து பேர் ஆறு பேர் இருக்கப்போ எல்லாரும் ஒரே கருத்தோட இருக்கணும்னு சொன்னா அது குடும்பமாகவே இருக்காது, ஒரு கலகலப்பா இருக்காது. அப்போ ஐந்து பேரும் ஐந்து நபர்கள் இருக்க மாதிரி தான் நம்ம நீதிமன்ற குடும்பத்திலையும் நம்ம எல்லாருக்கும் ஒரே மாதிரி எண்ண ஓட்டங்கள் இருப்பதில்லை. வெவ்வேறு எண்ண ஓட்டங்களோட ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய பிரச்சனை பிரதானமான பிரச்சனையாக இருக்கும். எனக்கு என்னுடைய பிரச்சனை பிரதானமான பிரச்சனை, எனக்கு லாஸ் முடிக்கணும், வேகமா கேஸ் முடிக்கணும் இல்லையா அப்படின்னு.